ஏசாயாவுடைய புஸ்தகம் 25வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நமக்கு இன்றைக்கு தந்திருக்கிறார்.
அவர் மரணத்தை
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
ஆமென்.
யாவாகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். யா இதை சொன்னார்.
ஆமென். நல்லா கேளுங்க. இந்த மெய்யான தேவன், பரலோகத்தின் இந்த ராஜா, யூதர்களுக்கு இந்த ராஜா ஒரு காரியத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, இந்த ராஜாதி ராஜா மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். மரணத்தை ஜெயமாக விழுங்கின தேவாதி தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார். அல்லேலூயா. அடுத்து ஒரு காரியம் சொல்றார், என் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நான் அவர்களை விட்டு அப்புறப்படுத்துவேன். யாரு? சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா சொல்றார். நித்திய பிதாவாகிய யாவாகிய யாசுவா மேசியா சொல்றார், நான் மரணத்தை ஜெயமாக விழுங்குவேன். மரணம் என்கிட்ட பலிக்காது, மரிப்பேன், ஆனா சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பேன். அல்லேலூயா. ஏன்னா மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன் என்னுடைய தேவன், நான் ஆராதிக்கிற மெய்யான தேவன். அவர் பிதாவின் மகிமையோடும் குமாரனின் மகிமையோடும் பரிசுத்த தூதரின் மகிமையோடு வந்தவர், மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 16வது அதிகாரம் 21வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
அது முதல் yeshua தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலை உண்டு மூன்றாம் நாள் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார்.
இப்போ தான் மரிக்க போகிறேன் என்பதை தன்னுடைய சீசர்களுக்கு சொல்ல தொடங்கினார். இப்போ 17வது அதிகாரம் 22, 23 நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அப்போஸ்தலர்களுக்குள் ஒரு சலனம் வருகிறது. வாசிங்க.
அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது yeshua அவரை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார்.
ஆமென்.
அவர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள்.
அப்போஸ்தலர்கள் இதை கேட்டபோது மிகுந்த துக்கம் அடைகிறார்கள். ஐயோ, எங்களுடைய குருநாதர், நாங்கள் கண்டும் உணர்ந்தும் கேட்டும் தொட்டும் இருந்த மெய்யான தேவன் எங்களை விட்டு போக போகிறாரே என்பதில் அவர்கள் துக்கம் அடைந்தார்கள்.
அல்லேலூயா. யோசிக்கிறீங்களா? அவர் தன்னுடைய புறப்படுதலை குறித்து சொன்னார். அப்போஸ்தலரால் ஜீரணிக்க முடியல. ஏன்னா அவர் ஒன்றை மறைத்து கொண்டு சொன்னார். அவர் சொன்னார், என்ன கொலை பண்ண போறாங்கன்னு சொன்னார். உண்மையிலே கொலை பண்ண போறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அல்லேலூயா. அவர் இந்த உலகத்தில் வரும்போது இரண்டு காரியங்களுக்காக வந்தார். ஒன்று, புறஜாதியாகிய உங்களையும் என்னையும் அவரிடத்தில் சேர்க்கும்படி வந்தார். ரெண்டு, நோவாவின் நாட்களில் சுவிசேஷம் எட்டாத ஜனங்கள் தண்டனையில் மரித்தவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் ஆனபடியினால் மாம்சத்தில் போக முடியாது என்பதற்காக, ஆவியிலே போக வேண்டும் என்பதற்காக ஒரு காரியத்தை இங்கு ஒப்புக் கொடுத்தார். என்ன என்று சொன்னால், இந்த சரீரத்தை ரோம சக்கரவர்த்திகளால் அடியுண்டு சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும். ஆனால் அவரை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு காரியத்தை பழைய ஏற்பாட்டிலே தீர்மானித்தார். ஒரு எலும்பு கூட முறிவுபடக்கூடாது, ஒரு எலும்பு கூட முறிவு கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கூடத்தான் அவர் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம், யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 19வது வசனத்துக்கு வாங்க.
yeshua அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார்.
ஆமென். அவர் தமது சரீரத்தை குறித்து பேசினார். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், நான் 3 நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை குறித்து சொன்னார். யோசிக்கிறீங்களா? அவர் தன்னை மரணத்திற்கு ஒப்புவித்தார். எதுக்கு அப்படின்னா, காவலில் இருக்கிற ஆத்துமாக்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப அவர் மரிக்கல. சரீரம் ஒரு இடத்துல பாதுகாப்பா வச்சுட்டு போகணும்ல. நான் புரிந்து கொண்ட விதம், சரீரத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கல்லறையில் ஒருவனும் வைக்காத கல்லறையில் அந்த சரீரத்தை கொண்டு வைத்து தூதர்களை பாதுகாப்புக்கு வைத்திருந்தார். தூதர்கள் பாதுகாத்தார்கள், ஆனால் ரோம படை வீரர்களும் பாதுகாத்தார்கள். எப்படி? சரீரத்தை விட்டு போறது சும்மா விட்டுட்டு போக முடியல, அவ்வளவு பத்திரமா வச்சுட்டு போறார். எதுக்கு? பாதாளத்துல போய் அங்க சுவிசேஷம் அறிவிக்க. நம்ம துணிகரமா சொல்லிட்டு இருக்கிறோம், வேதத்தின் ஆழம் இன்னதென்று அறியாததினால் இயேசு கிறிஸ்து செத்து போனார், இயேசு கிறிஸ்து செத்து போனார். புறஜாதிக்காரர்கள் சத்தியம் பைபிள் அறியாதவன் சொன்னா பரவாயில்லை, பைபிளை அறிஞ்சவனும் சொல்றான். இன்னைக்கு கொண்டாடிட்டு இன்னைக்கு தான் மறுபடியும் உயிர்த்தாருன்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றது?
Praise yeshua. இல்ல, அவர் சொல்றார், நான் என்னுடைய சரீரத்தை விட்டு போனேன், மறுபடியும் சரீரத்தில் வந்தேன், மரித்தேன், இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். சொன்னாரா இல்லையான்னு கேட்டா சொன்னார். அல்லேலூயா. இப்ப யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் 25வது வசனத்துக்கு வாங்க.
yeshua அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
ஆமென்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
என்னை விசுவாசிக்கிறவன் அவனுக்கு நிரந்தரமான சாவு இல்லை. Praise yeshua. எனக்கு சாவு என்னை ஜெயிக்காதது போல, நான் மரணத்தை ஜெயித்தது போல என்னை விசுவாசிக்கிறவன் மரணத்தை ஜெயிப்பான். அல்லேலூயா. யோசிக்கிறீங்களா? அப்ப இவர் யார்? ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட தேவாதி தேவன் இவரே. வெளிப்படுத்தல் 1:18.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
மரித்தேன், அல்லேலூயா.
ஆமேன்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தை பொய்யாகுமா? தேவன் சொல்றார் மரித்தேன். அப்ப அந்த மரித்த காலம் எவ்வளவு? இவர் தான் சொல்றாரு சதா காலங்களில் உயிரோடு இருந்தேன். அப்ப இடைப்பட்ட காலம் இல்லையே, மரணத்திற்கு கொடுக்கப்பட்ட காலம் அங்க இல்ல, சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? உன் பார்வையில் நான் மரிச்சேன், என் பார்வையில் நான் மரிக்கல. ஏன்னா மரணத்துக்கு நான் நேரம் கொடுக்கல, நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். என் தேவன் பொய் சொல்லல, அவர் உண்மையை சொன்னார். உண்மை பேசுகிற தேவன் என்னுடைய தேவன். அப்ப அவர் மரணத்திற்கு ஒரு செகண்ட் கூட இடம் கொடுக்கல. அல்லேலூயா. அதனால் தான் நான் சொல்லுவேன், என்னுடைய மரணம் வாசலை கடப்பது. இந்த அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு நான் கடந்து போவது தான் என்னுடைய மரணம். இந்த மரணம் என்னை சேதப்படுத்தாது. அல்லேலூயா. நீ தேவனுக்குள்ளே இருந்தால் இந்த மரணம் உன்னை சேதப்படுத்தாது. மரணம் உன்னைக்கு வரும். எதற்கென்று சொன்னால் இடம்பெயர்வதற்காக. இங்க மானிட வர்க்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ தேவ ஜனத்தோடு வாழ்வதற்காக, தேவனோடு வாழ்வதற்காக இடம்பெயர்க்கப்படுவதுதான் மரணம். மரணம் ஒன்று இல்லை என்று சொன்னால் நீ தேவனை பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஆனால் இறுதி நாட்கள் மரணத்தையும் ஜெயித்து எடுத்துக்கொள்ளப்படுதலிலே கடந்து போக வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஜனத்திற்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலம் உனக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய காரியம் 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 54வது வசனத்தை வாசித்தால்,
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும்.
நல்லா கேளுங்க, அழியாமையும் தரித்துக்கொள்ளும். Praise yeshua. மரணத்திற்கு ஏதுவான இந்த சரீரம் மரணத்திற்கு ஏதுவில்லாததாக அது மாற்றப்படுவதுதான் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற ஒரு சம்பவம். அல்லேலூயா. நமக்கு இது புரியல, அதனால தான் மரணத்தை கண்டா பயம் நமக்கு. சரி, வசனம் புரியாததுனால தான் பயம். வசனத்தை புரிஞ்சிட்டா எல்லாரும் மரணத்தை எதிர்பார்ப்பீங்க. நீங்க மரணத்தை எதிர்பார்க்க மாட்டேங்கிறீங்க. மரணம்னு சொன்னா பயம் வந்துருது. என்ன காரணம்?